அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சார் சொன்ன மாதிரி நீண்ட காலமாக லைப்ரரியோட இணைஞ்சி வேலை செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கல எனக்கு தெரியாது. நான் நினைக்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், அரசாங்க வேலைக்கு போகிறது தான் நம்மளை அடுத்த லெவலுக்கு உயர்த்தும்னு நம்புதாள்ல நான் இருக்கேன். சிலர் சொல்லுவாங்க, நான் கடை வச்சா பெரிய ஆளாயிருவேன், வியாபாரம் பார்த்தா பெரிய ஆளாயிருவேன். ஆனால் உனக்கு அதிகாரம்லாம் கிடைக்கணும்னா நீ கண்டிப்பாக வந்து வேலைக்கு தான் போகணும் அப்படிங்கிறத நான் பல இடங்களில் உணர்ந்தவன், அறிந்தவங்கிறதுனால இதில் நான் தீவிரமாக இருக்கேன். இன்னைய தேதி வரை ஒரு 1500 பேர் இங்கேருந்து தள்ளி பிடிச்சி வெளியில் கொண்டாந்து தள்ளியிருக்கோம். ஆனால் அவங்களோட உழைப்பு வந்து அசாத்தியமானது. பின்னால் சகோதரி ஹசீனா இருக்காங்க. அவங்க தங்கச்சி முதல் ரவுண்டு வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்க இப்போ போயிருக்காங்க. ஆனால் தொடர்ந்து அவங்க 7 ஆண்டுகளாக படிச்சுட்டே இருக்காங்க. 7 வருஷம் இருக்குமாமா? 5 வருஷம் இருக்குமா? 4 வருஷம். 4 வருஷமாக தொடர்ந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க இங்கே இல்லாட்டா வெற்றி அகாடமி போவேன், அங்கே படிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் லைப்ரரி வந்து படிப்பாங்க. அவங்க ஊர்லேயே ஒரு சென்டரை அவங்க வீட்டுக்காரரை வச்சு ஆரம்பித்து படிப்பாங்க. இப்படி வேலைக்கு போனவங்க முனைப்போட யார் இருக்காங்களோ அவங்க பூரா வேலைக்கு போயிடுவாங்க. எவனுக்கு இந்த எண்ணமே இல்லாமல் இருக்கோ அவன் மட்டும் கெட்டு போகாம கூட இருக்க ஆளையும் குழப்பதான். நான் பார்த்தேன் ஊருக்குள்ள கேட்டால் அதெல்லாம் பெருசாக பெரிய விஷயமா, அதுலேயே கிடந்து மண்டையை பிச்சுட்டு இருப்பாங்களாமா. மண்டையை பிச்சுட்டு தான் இருக்கணும். நான் செல்ல பிள்ளை என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கு, நீ மண்டையை பிச்சுக்கிட்டு தான் இருப்பான். அவனை நெருக்கி நெருக்கி படிக்க வச்சிருக்க, இப்போ பாஸ் ஆகிட்டாங்களா, நான் அவனுக்கு ஒரு 30,000 ரூபா மாதம் கொடுக்க முடியுமா? என்னால் பழைய பஞ்சாயத்து பிரசிடென்ட்டுகள் 1000 ரூபா கூட அவனுக்கு பென்ஷன் கூட வாங்கி கொடுக்க முடியாது. எந்த உதவியும் அவனுக்கு செய்ய முடியாது. ஆனால் சார் சொன்ன மாதிரி உத்வேகப்படுத்தி அவனை டெய்லி இடிச்சு இடிச்சு பண்ணதில் இன்னைக்கு அவன் பாஸ் ஆகிட்டான். எனக்கு கூச்சப்பட்டே அவன் படிச்சு தான் வந்துருக்கான். இவன் தங்கச்சி வந்துட்டாளா, இவன் பாஸ் பண்ணோடனே அவன் தங்கச்சிக்கு அங்கே இருப்பு கொள்ளலை, இல்லை அவ வீட்டில் ஒன்று போயிடுதான் நான் போயிடணும்னு நினைக்கல. அந்த உற்சாகத்தை தான் நம்ம கொடுக்கணும். எனக்கு வந்து இது சாதாரணமாக தெரியுது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் 5 பேர்லாம் இருக்கும். ஒரே வீட்டில் 5 பேர் வேலைக்கு போனா இருக்கான். நான் அவங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் ரெண்டா ரெண்டா ஞாபகப்படுத்தேன், உள்ளே போங்க, எஸ்பிடி பேங்க் உள்ளார ஒரு பியூன் இருப்பார், உதவியாளர் இசைமுத்து. அவன் தான் வீட்டில் கடைசி பையன். அவன் கடைசியாக வேலைக்கு போயிருக்கான். அதுக்கு முன்னால் வீட்டில் 4 பேர் வேலைக்கு போயிருக்கான். 4 பேர் வேலைக்கு போனதுனால 4 பேர் வேலைக்கு போகிறவளா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டான். உங்களுக்கு புரியுதா? 4 சம்பளம் எத்தனை சம்பளமாக மாறி இருக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள?
எட்டாச்சு.
8 சம்பளமாக மாறி இருக்கு. இப்போம்லாம் சம்பளம்ங்கிறது 35,000 ரூபாய்க்கு மேலே தான். குறைந்தபட்ச சம்பளம் 18,000 ரூபாய்னு அரசு வச்சிருக்கிறதுனால 18,000 ரூபாய்க்குள்ள சம்பளமே கிடையாது. அப்போ சம்பளம்ங்கிறது வேலை, நமக்கு வீட்டுக்குள்ள வர பணம் அப்படிங்கிறது நம்மளோட தகுதியை உயர்த்துது, நம்மளோட ஆசாவாசங்களை நிறைவேற்றுது, நம்மளோட தேவைகளை பூரா பூர்த்தி அடைய செய்து சமூகத்தில் நம்மள ஒரு மரியாதைக்குரிய ஆளாக மதிக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பியூன் இருக்காரு.
அவர் என்ன செய்வாருன்னா, வேகமாக ஓடியாந்து அந்த ஒரு ஃபார்ம் கொடுத்தாரு. இந்த ஃபார்மை தம்பி, இந்த ஃபார்மை நிரப்பி கொடுத்துருங்க, ஆனால் நீங்கள் நிரப்பி கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, நான் எனக்கு நிரப்ப தெரியும்னு நினச்சி அவர் தந்துட்டார். அவர் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்க பியூன். அவர் ஒரு 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அதுலேயும் ஃபெயில் ஆகியிருக்காரு. அப்போ அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தெரியாது, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அவர் பெரிய ஆள் ஆகிட்டார். இப்போ அவர் ப்ரொமோஷனில் உள்ளே போயிருக்காரு. ஊர் எப்படி பார்க்கும் நம்மளை அப்படின்னா, சேகர் சார தலைவர்லாம் இதெல்லாம் தூர விட்டுட்டு அந்த பியூனை தான் மதிக்கும். அவருக்கு எல்லாம் தெரியும்னு நம்பும். நம்பி தான் அப்ளிகேஷன் அவர்கிட்ட நிரப்ப கொடுக்கு, நம்மகிட்ட தரல, அவர்கிட்ட தான் கொடுக்கு. அவர் நம்மகிட்ட வந்து நிரப்பி வாங்கிட்டு போய் கொடுக்காரு. அவருக்கு அந்த மகிழ்ச்சி இருக்குல்ல அப்படின்னு நான் நிரப்பி ஃபில்லப் பண்ணி கொடுத்தேன். அப்போ நீ வேலைக்கு போனா தான் உன்னை மதிப்பான். இப்போ இந்துமதி நின்றுட்டு வாசல்ல ஒரு பையன் டெய்லி ஒரு டீ பெட்டி வாங்கிட்டான்னு சொல்லி எவனும் வாங்கிட்டு வந்துடுவான், வாங்கிட்டு வர மாட்டான். நீ மட்டும் டீச்சராகவோ ஒரு சின்ன ஆஃபீஸில் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாவோ இருந்து பாரு, மேம் அப்படிமா. உன்னை மேம்னு கூப்பிடுறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் நினச்சி பாரு. நம்மளை யாராவது மேம்னு கூப்பிடுவாங்களா? ஏன் புள்ளாம்பா, ஏன் டீம்பா, இதெல்லாம் உடைக்கணுமா வேண்டாமா? மரியாதை வரணும்னு நினச்சா வேலைக்கு கண்டிப்பாக ஏறணும். இந்த வேலைக்கு போகிறதுல இன்னொரு பழக்கம் வச்சுருக்காங்க. இப்போ தான் அண்ணன்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன், நம்ம என்னமோ ஐஏஎஸ் படித்தா கூட 12ஆம் கிளாஸ் வரை இருக்க பாடத்தை தான் படிக்க போகிறோம், அது தெரியுங்களா? நம்ம இன்பா ஐஏஎஸ் நம்ம கூடயே தான் இருந்தது, குரூப் 4 அப்படிதானே? இதை விட பெரிய எக்ஸாமான ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் அது சர்வசாதாரணமாக நினைஞ்சிருது, தூக்கிடுது. அப்போ நீ படிக்க பாடமெல்லாம் ஒரு 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ்க்குள்ளே இருக்க பாடம் தான். அதை முடிச்சுட்டு தான் வெளியில் வந்திருக்கோம். வந்த பிறகு அதை மறந்துட்டு அல்லது ஒழுங்காக படிக்காமல் வந்திருக்கோம். அதை ரீகால் பண்ணதுக்கு தான் இங்கே வரோம். வேற ஒன்றும் புதுசாக இனியே நியூட்டன் விதிகளை நம்மளா கண்டுபிடிச்சி படிக்க போகிறோம். ஏற்கனவே அவன் 200-300 வருஷம் எழுதி வச்சுட்டு போனது. காப்பி அடிக்கிறதுல என்னமா நமக்கு கஷ்டம் சொல்லு. அதனால் வாங்க வந்து படிங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் குரூப் 4, இந்த எஸ்எஸ்சி எக்ஸாம்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் பாடத்தை தான் நம்ம திரும்ப திரும்ப படிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த பாடத்தையும் நம்ம படிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலைன்னா பிற்காலத்தில் ரொம்ப கஷ்டப்படும். நான் இப்போ நம்ம சந்திக்கோம் நாளைக்குன்னு ஒரு, இப்போ நான் அவங்க தங்கச்சியே உங்களுக்கு எடுத்துக்காட்டு எடுத்துக்கோங்க. அவங்க தங்கச்சி இப்போ கடலக்குடி இப்போ ரோட்டில் தாண்டி போகும்போது சேகர் சார் அப்படின்னு கூப்பிட்டு நின்று பேசிட்டு போகுது. வேலைக்கு போகலைன்னு வச்சுக்கோ, அவள் என்னைய கண்டு ஒளிவான், நான் அவளை கண்டு ஒளிவேன். உண்மையா இல்லையா? அப்போ வந்து வேலைக்கு போனால் தான் நம்மளையே வெளியில் கொண்டு வர முடியும். ஏன்னா நான் பிள்ளைகள்கிட்ட ஓயாமல் சொல்லுறது தான், எல்லாரும் வீட்லேயும் அதான் சொல்லுவேன், வெளியிலையும் அதான் சொல்லுவேன். ஆனால் யார் புரிஞ்சுக்கிட்டான்னு தெரில. அந்த புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் 2 பேர் வெளியில் வரும்போது நல்லா இருக்கு. இன்னைக்கு நம்மளோட வந்து மிலிட்ரி அண்ணங்க ஒரு 2-3 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஜூனியர் தான் இருந்தாலும் அவங்க சிறப்பான ஒரு பணியை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு வந்து நான் அவங்ககிட்ட பேசும்போது சொன்னேன், நம்மகிட்ட மாடு இருக்குது, எல்லா வீட்லேயும் மாடு இருக்குது, கிராமங்களில் மாடு இருக்குது, மாடு மேய்க்க முடியும், கடை வைக்க முடியும், என்ன வேலைக்கு கூப்பிட்ட வேலைக்கு போக முடியும். அதெல்லாம் நம்ம அப்பா ஆத்தாலாம் பார்த்து முடிச்சாச்சு. அதை தூர அள்ளி போட்டுட்டு நம்ம வேறு இடத்துக்கு போனோம்னு தானே படிச்சுட்டு வெளியில் வரோம். ரெண்டாவது ரெண்டாவது அதுக்குள்ளேயே போகணும்னு ஆசைப்பட்டேன்னா அப்போ நம்ம மன ரீதியாகவும் சரியில்லைன்னு அர்த்தம், அப்படிதானே? அதனால் படிச்சுட்டு வேலைக்கு போயிடணுங்கிற முடிவுக்கு நீங்களாக வாங்க. என்ன இங்கே படிக்கிறதுக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. டெய்லி லைப்ரரிக்கு வாங்க. இன்றைக்கி இந்த சென்டருக்கெல்லாம் ஓடுதீங்களா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்கிட்ட சென்டர்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீ எம்எஸ்சி முடிச்சுட்டு எய்தாக்கில் வந்து உட்காந்துருக்க. நான் ஒரு 92ல் படித்த ஓட்ட டிகிரி பிசிக்ஸ் படிச்சிருக்கேன், பிஎஸ்சியை. 25 வருஷத்துக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி படித்த என் டிகிரியும் இன்னைக்கு நீ எம்டெக் படிச்சுட்டு வர டிகிரியும் சமமாக. நீ தான் அப்டேட்டில் இருக்க, உனக்கு தான் என்னைய விட நல்லா தெரியும். நான் உனக்கு எதுக்குன்னா கைட் பண்ணுறதுக்கு தான். இவ்வளோ படித்தா வேண்டாம், இதெல்லாம் படிக்க வேண்டாம், இதெல்லாம் படி அப்படின்னு சொல்லுறதுக்கு தான் நான். உனக்கு பாடத்தை அள்ளி போடுறதுக்கு நானும் ராமசாமி சார் இல்லை, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம். என்ன ஒரு கிளாஸ் உட்காந்து என் கிளாஸை கவனித்த பிறகு அந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து என்ன செய்யலாம், கிளாஸில் இருப்போம். இல்லாட்டா நம்ம கிளாஸை விட்டு வெளியில் போயிடுவோம், அப்படிதானே? நான் என் கிளாஸை நானே பந்தா பண்ணிக்கிடக்கூடாது, மேடம்லாம் என் கிளாஸில் இருந்திருப்பாங்க. நான் கிளாஸ் போனோம்னா அதுக்கப்புறம் அந்த சென்டருக்காரன் ஆளுவான். எதுக்கு அப்படின்னா அடுத்து அந்த சாரை வர சொல்லுன்னு சொல்லுவாங்கல்ல, நமக்குன்னா 1000 ரூபா தரணும் அப்படின்ட்டு நம்மளை தேடுவாங்க. அப்படிதான் நானும் கிளாஸ் வச்சுக்கிடுவேன். அந்த பாடம்ங்கிறது ஒன்றும் உயிரை கொடுத்து படிக்க வேண்டிய பாடம் இல்லை, வாசிச்சு தெரியக்கூடிய பாடம். ஓன்ட்ட கொஞ்சம் மெட்டீரியல்லாம் இருக்கணும், அவ்வளோ பொருள் நம்ம வாங்க முடியாது. அப்போ எல்லாத்தையும் நம்ம லைப்ரரி வந்து தலைவரும் நூலகரும் வாங்கி நமக்கு வச்சிருக்காங்க. இவ்வளோ உதவியெல்லாம் ஒருத்தரும் செய்ய மாட்டாங்க. விளையாட்டாக ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த காரியம்தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டையே மாற்றிருக்கு. அதான் உண்மை. தமிழ்நாட்டில் எந்த லைப்ரரியில் பாடம் கிளாஸ் TNPSC நடந்தாலும் அதுக்கு நானும் ராமசாமி சார் தான் பொறுப்பு. ஏன்னா நாங்கள் தான் தொடங்கி வச்சிருக்கோம். ஏன்னா அதை நாங்கள் ரொம்ப தெளிவாக திமிரா சொல்லலாம். ஏன்னா செங்கோட்டையான்னு கேட்டால், இப்போ செங்கோட்டையான்னு கேட்டால் முன்னால் வாஞ்சி சார் சொல்லுவாங்க, சொல்லுவாங்களா இல்லையா? இப்போ நூலகம் சொல்லுவாங்க, நீ பாரு, நான் ஃபேஸ்புக்கில் பார்க்கேன், யூடியூப்பில் இருக்கேன், இதெல்லாம் நம்ம வேகமாக இருக்கக்கூடிய ஆள் தான். எங்கே போனாலும் செங்கோட்டைன்னு சொன்னால் இப்போ லைப்ரரின்னு சொல்லுவாங்க. ஒரு அடையாளத்தை, ஒரு லேண்ட்ஸ்கேப் இருந்த மாதிரி உருவாக்கியிருக்கோமா, அதுக்கு இந்த நூலகம் வந்து துணையாக இருந்திருக்கு. என்ன கேட்டாலும் இங்கே இருக்கு, நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும்.
இங்கே வந்துட்டு பாஸ் ஆகாமல் போனேன்னா நீ வந்து சாபம் பெற்ற ஆளாக தான் நான் நினைக்கிறேன். இங்கே வந்துட்டு பாஸ் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்பே எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கூட இருக்காங்கல்ல பெரிய ஆள்கள், இவங்கெல்லாம் வயசு 70-80 தாண்டி ஆள்கள். சரி, இவங்கெல்லாம் யார் அப்படின்னு நம்ம யோசிக்கணும்ல, நம்ம கைட் பண்ணுறாங்களா இவங்க யார் அப்படின்னு பார்த்தா, ஐயா வந்து கோட்டை பொறியாளராக பணியாற்றிட்டு ஓய்வு பெற்றவர் தான் நமக்கு தலைவராக இருக்கார். அப்போ அவருக்கு தெரியாத அரசாங்க நிலவரம் இல்லை, அவருக்கு தெரியாத அறிவியல் பாடமும் இல்லை, அவருக்கு தெரியாத பரீட்சை தேர்வுகள் காம்படிட்டிவ் எக்ஸாமும் இல்லை. அதனால தான் அவருக்கு என்ன செய்தார், இனி இந்த புத்தகம்லாம் எந்த புத்தகம் வாங்கியிருக்கா, எதெல்லாம் வேணும் வேணும்னு நம்மளை நச்சரிக்கிறது காரணம் அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட். அந்த ஓரமாக இருக்கக்கூடிய ஐயா வந்து நல்லாசிரியர். நீங்கள் என் வயசு ஆட்கள் எல்லா பக்கம் பார்த்துருப்பீங்க, அவங்ககிட்ட படிச்சிருப்பீங்க. அவங்க இன்னைய தேதி வரை அப்டேட்டாக இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு காலைல பேப்பர் படித்தா பேப்பரில் இருக்க கொஷின் பூரா ஐயாவுக்கு தெரியும். அதனால தான் ஐயா மைக் கொடுக்கல, ரெண்டாவது பேசுறதுன்னு. ஏன்னா அவங்க எல்லா கேள்வியும் கேட்டுருவாங்க, அவ்வளவு படிச்சு வச்சிருப்பாங்க. அப்போ இவங்க பூரா இதுக்குள்ளேயே இருக்க ஆள். ஏன்னா நம்ம துணைத் தலைவர் அவரும் நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம கூட உடல்நலம் சரியில்லாட்டா கூட நமக்காக உழைக்கும். அதனால இந்த டீம் வந்து நல்ல டீமு. இதோட சேர்ந்து நம்ம வளரணும்னு நீங்கள் தான் என்ன செய்யணும் நினைக்கணும். உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ அதை செய்யுங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு கூட இருந்து படித்தா நல்லா இருக்கும், ஒரு ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வாங்க. என்ன என் தங்கச்சி கூப்பிட்டு வந்து படித்தா நல்லா இருக்கும், என் தம்பியை கூப்பிட்டு வந்து படித்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா கூப்பிட்டு என்ன அப்படி கூப்பிட்டு வந்து படிங்க. நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். நம்மளாம் தலை ஆஃபீஸ் போனால் இப்போ நான் நீங்கள் வாசலையே தாண்ட வேணாம், என்னை 4 பேர் கூட்டிட்டு போயிடும். நான் தலைவராக 10 வருஷம் இருந்திருக்கேன், அப்போ அனுபவிக்காத அனுபவிக்கலாம், இப்போ அனுபவிக்க. தம்பி பாஸ் ஆகி ஆஃபீஸில் தலை ஆஃபீஸில் வேலை இருக்கான். 20 வில்லேஜ் ஆஃபீஸரில் 16 வில்லேஜ் ஆஃபீஸர் நம்ம வில்லேஜ் ஆஃபீஸரு. இப்போ எனக்கு என்ன கஷ்டம்? கஷ்டமே கிடையாது. எங்கள் ஊரில் எவன் என்ன உதவி கேட்டாலும் தலை ஆஃபீஸில் தெளிவாக போயிட்டு வரலாம். வாசலில் வச்சு கூட்டி போயிருந்தாங்க, என்ன சார் உங்களுக்கு பிரச்சனைன்னு கேட்காங்க, செஞ்சு கொடுத்துருந்தோம், வேலை முடிஞ்சிருதா? இப்போ நான் தலைவர் பதவியே இப்போ தான் சொகாம அனுபவிக்க ஃபீல்டில் இருக்கேன். ஏன்னா அவ்வளோ பேர் பாஸ் பண்ணி போயிட்டு நீங்கள் சென்னைக்கு வாரம்னு ஃபோன் பண்ணால் ரூம் போட்டு வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட் எங்கே இருக்கான்? சென்னையில், அப்படிதானே? அப்போ நான் இது இங்கே ஃபீஸு அதெல்லாம் மேட்ரே இல்லை. நீங்கள் பாஸ் பண்ணி போகணும். ஒரு ஆள் போனால் அந்த வீடு எப்படி மாறுங்கிறத நான் நேரடியாக பல இடங்கள்ல கண்டிருக்கேன். இப்போ தம்பி இன்னைக்கு வந்து மத்தியானம் என்ன சோறு அப்படின்னு வீட்டில் கேட்டாமல் விளக்குமா தேடி தான் விழும். உண்மையா இல்லையா? இருக்க தின்னுட்டு போகலன்னு தான் அவன் அம்மா சொல்லுவோம். என்ன அப்பா அங்கே ஒரு மில்லில் வேலை பார்க்காங்க, அவ அப்பா அம்மாவோ சொல்லுறதை தான் இவன் கேட்டு சாப்பிடுவாங்க. வேலைக்கு போன பிறகு சனிக்கிழமை அன்னைக்கு சிக்கனா மட்டனான்னு இவன்கிட்ட கேட்பாங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இவன் தான் ஃபிக்ஸ் பண்ணுவான் மத்தியானம் என்ன சாப்பாடுன்னு. வீட்டிலிருந்தே அந்த அதிகாரம் தொடங்கிடும். ரோட்டுக்கு போனால் 2 பேரும் வணக்கம் போடுவான். சிலர் சொல்லுவாங்க, அந்த வணக்கமே கிடைக்காதவனும் வணக்கத்தை அறியாதவனும் தான் என்ன எவனுக்குனாலும் வணக்கம் முடியும். என் கூடயே வரவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன யாருக்குனாலும் வணக்கம் போட்டுட்டு. நான் எல்கேஜி பையன் ரோட்டில் கக்கறந்துட்டு இருப்பான், அவனுக்கும் குட் மார்னிங். அவன் என்கிட்ட படிச்சிருப்பான். பெரிய வயசாளி இருப்பாங்க, ஐயா வயசாள்கள், ஐயா வயசெல்லாம் கோவப்பட்டுருவாங்க.
அது பெரிய ஆட்கள் பார்த்தாலும் அவங்களுக்கும் வணக்கம் தான். எல்லாருக்கும் இந்த வணக்கத்தை போட்டு வணக்கத்தை பகிர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம உரையாடல்கள் நிகழ்த்தினா தான் நம்ம எங்கே இருக்கோம், என்ன லெவலில் இருக்கோம்னே நம்ம தெரியும். அதனால் நீ முதல்ல என்ன லெவலில் இருக்கோம்னு இல்லை வேலை பார்க்கறதுங்கிறது நம்முடைய ரத்த மொத்த ரத்தமும் உறிஞ்சிடும். ஒருத்தன் சம்பளம் கொடுத்துட்டு சும்மா உட்காரச்சு அனுப்புவானா? அனுப்ப மாட்டான். ஆனால் அரசாங்கத்தின் வேலை என்பது 28ஆம் தேதி உன்னுடைய அக்கௌண்ட்ல பணம் ஏறிடும், யாருக்காகவும் அது காத்திருக்காது. இதுக்கு முன்னாடி எப்படியாவது பில்லெல்லாம் போட்டு எழுதி கரெக்ட் பண்ணுவாங்க. இப்போ ஆன்லைன் யாரையும் தராண்டாம், 28ஆம் தேதி ஏறிடும். அப்படிதானே? நம்மகிட்ட ஏடிஎம் மட்டும்தான் எடுத்து தூர போயிட போகிறோம். அப்போ அந்த வசதியை பெறுறதுக்கு நீங்கள் தான் கஷ்டப்படணும். அதுக்கு என்ன செய்யணும்? உட்கார்ந்து ஒரு 2 மணி நேரம் செலவழிமா, நீ பாஸ் ஆயிடலாம். ஏன்னா எல்லாரும் பழைய மாதிரி 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு வர ஆட்கள் இல்லை, எல்லாரும் MA BA பிஎட்னு வச்சுட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் உட்காந்து படிக்கணும், கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க. வேற ஒரு இடத்துக்கு நம்ம இன்னொரு ஆள் சந்திக்கும் போது ஒவ்வொருத்தர் நானே பார்ப்பேன். நான் ஒருத்தரை பார்த்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இன்னொரு இடத்துல சந்திக்கும் போது அவங்க வேற ஆளாக இருப்பாங்க, கலராக இருப்பாங்க. ஏன் என் கலரில் இருக்கவன் வேலைக்கு போன பிறகு கலராக இருப்பான், நம்மளையோ கலராக இருப்பான். பொட்டை பிள்ளையெல்லாம் அழகாக இருப்பான். முன்னால் போட்டிருந்ததை விட நல்ல நைட்டி போடுவோம், நல்ல சுடிதார் போடுவோம், அப்படிதானே? பொட்டை பிள்ளையெல்லாம் 365 சுடிதார் வீட்டில் அடுக்கி இருக்கணுமா? அப்போதான் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில அர்த்தம் இருக்கு. போட்ட சுடிதாரை திருப்பி போடக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? வேலைக்கு போனால் தானே வாங்க முடியும். வேலைக்கு போட்டால் எப்படி வாங்க? பெண்களுக்கு பிடிச்சது ஆடை. அந்த ஆடையே நம்ம நினச்சபடி போடணும்னா வீட்டில் கேட்டு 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 வாங்க முடியாது. அப்புறம் நம்ம வேலைக்கு போகணும். வேலையோட இதை நீ போன பிறகு பாரு, உன்னை சார்னு கூப்பிட்டா எப்படி இருக்கும் நினச்சி பாரு. இப்போ நின்று சார், இன்னையிலேருந்து சார்னே இவனை சார்னு தான் இவனை கூப்பிடுவாங்க. என்ன அந்த சார்னு கூப்பிடும்போது இருக்க சந்தோஷம் இருக்கலாம். இப்பவுமே நீ ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் பாரு, ஐயா கொஞ்சம் ரசிக்கிறேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் பாரு. நீ கல்யாண வீட்டுக்கு போனா, இப்ப நீ போனா
வேற சாருக்கு இருக்கு, ஒரு சாரை தேடிட்டு இருக்கேன்.
கல்யாண வீட்டுக்கு அதை சொல்றீங்களோ? கல்யாண வீட்டுக்கு போனானா இப்போ உன்னை திரும்பி கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. கல்யாண வீட்டுல உன்னை பார்ப்பாங்க, அவன் சொந்தக்காரங்கெல்லாம் உன்னை தேடி தேடி ஓடியாருவாங்க. வரவே வேண்டாம். நீ என்ன நகை போடணும், அதுக்கு நிறையா நல்ல பட்டுச்சேலை கட்டணும், உயர்ந்த சுடிதார் போடணும். அப்படி போன பிறகுதான் இது அவரோட பொண்டாட்டி, இவரோட பொண்டாட்டி, இவ மகான்னு சொல்லி தான் உன்னை அறிமுகப்படுத்தணும். நான் ஆம்பளைகளை கூட பற்றி கவலைப்படல, பொட்டை பிள்ளைகள் மேலதான் எனக்கு ரொம்ப கவலை. அப்போ அந்த பொம்பளை பிள்ளைகள் வந்து கண்டுக்கிடாம இருக்கும். ஆனா நீ போய் இந்த குரூப் 4ல பாஸ் பண்ணி வில்லேஜ் ஆஃபீஸரா ஆயிட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் பாரு. நான் அதை ரசிப்பேன், ஓரமா உட்காந்து என்னெல்லாம் பண்ணாங்க. அந்த பிள்ளை வேலைக்கு போறத வர நல்ல நல்ல சுடிதாரா போட்டிருக்கோம். வேலைக்கு போன பிறகு காட்டன் சுடிதார் எளிமையா கதர்ல கோப்டெக்ஸ்ல எடுத்து போட்டிருக்கோம். நீங்க பாருங்க, சாரி கட்டிட்டு வரோம். நம்ம கமிஷனர் மேடம் தான். நீங்க கமிஷனர் வரோம், ஒரு குரூப் 2 பாஸ் பண்ணோம், அது ஒரு சாதாரண ஒரு சாரியை கட்டிட்டு வரோம். அதுல டிசைன் இருக்காது, ஒன்றும் இருக்காது, சத்துணவு சேலை மாதிரி இருக்கும், ரேஷன் கடை சேலை மாதிரி கட்டிட்டு வரோம். ஆனா வரும்போதே அவர் சொந்தக்காரி 4 பேர் போய் எப்ப பாப்ல, அதுக்கு முன்னாடி அந்த பிள்ளைய தெரியவே தெரியாத பாரு. இந்த வேலைக்கு போனோடனே நம்மளை தெரிஞ்சுக்கிடுவாங்க, கை கொடுப்பாங்க.
இது எங்கள் அக்கா மகான்னு நம்மளை அறிமுகப்படுத்தும். உன்னை அங்கீகரிக்காங்களா? அங்கீகாரம் பெறுதுங்கிறது சும்மாவா? ஊர் முழுக்க 5000 பேர் இருக்கான். நம்ம 5000 பேர்ல ஒருத்தனை மாறணுமாமா, அப்பதான் நம்ம இருந்ததுலேயே அர்த்தம். எனக்கெல்லாம் யாரும் ரோட்ல போயிட்டு எங்கள் ஊருக்காரன் வணக்கம் போடலாம் வருத்தமாக இருக்கும், உண்மையே சொல்லுவேன். என்ன, நான் ஒரு 10 வருஷம் தலைவராக இருந்து வணக்கம் வணக்கம்னு போட்டிருக்கோமா, நம்மளை மறந்துட்டாங்களோன்னு தோணும். ஓட்டு போடாட்டாலும் பரவாயில்ல, சிரிக்கவா செய்யலாம்லான்னு தோணுங்களா? அப்போ அந்த அங்கீகாரத்துக்கு ஏங்கி ஊர் கிடைக்கும் போது நீ வேலைக்கு போயிட்டுனா அந்த அங்கீகாரத்தை எடுத்துக்கலாம். உன்கிட்ட வந்து உதவி கேட்பான். இப்போ உதவி கேட்பான், உதவி கேட்க மாட்டான். நீ வேலைக்கு போயிட்டேன்னா உன்கிட்ட உதவி கேட்பான், உன்கிட்ட வந்து நிற்பான். அதெல்லாம் இருக்கு. அடுத்து நீ 2 பேருக்கும் உதவ முடியும். இப்போ நீ என்னதான் செஞ்சாலும் உதவ முடியாது. உன்னால என்ன உதவ முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. நீ வேலைக்கு போயிட்டேன்னா, நீ வேலைக்கு போயிட்டு பாற வழியில டெய்லி பார்க்க ஒரு கிழவியை பார்த்தா உனக்கு இந்த கிழவிக்கு ஒரு 2 ரூபா கொடுப்போமேன்னு தோணும். டெய்லி ஒரு 5 ரூபா கொடுத்து பழகுனா அந்த கிழவிக்கும் உனக்கும் பழக்கம் ஆயிரும். இப்படி புதிய புதிய உறவுகளை அங்கீகாரத்தை பெறுவதற்கு வேலைக்கு தான் போகணும். அப்போ வேலைக்கு போகாமல் முன்னேற முடியுமானா உனக்குன்னு எது ஸ்பெஷல் திறமைகள் இருக்கா, தனி திறமைகள் எதாவது இருக்கா? மிகச்சிறந்த பேச்சாளர், மிகச்சிறந்த தடகள வீரர், மிகச்சிறந்த உயரம் தாண்டுவோர்னு ஏதாவது வச்சிருந்தனா அப்பவும் இந்த இடத்துக்கு வந்துடலாம். வந்துடலாம்ல? நான் ஸ்கேட்டிங் வீல் நல்லா ஓட்டுவேன், ஸ்டேட் அடிச்சிட்டேன், நேஷ்னல் அடிச்சிட்டோம்னா அப்பவும் நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். என்ன, நான் என்சிசியில் இருந்தேன், சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், எக்ஸாமே கிடையாது பாதி இதுக்கு. என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா எக்ஸாம்லேருந்து மத்திய அரசுல விலக்கு. அப்போ இதெல்லாம் நீ தான் யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து படிச்சுக்கணும். வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்துன்னு நினச்சிடாதம்மா. ஆம்பளை பையங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அவன் 4 நாள் கழிச்சு அவனுக்கு ஒரு லெவலுக்கு பிறகு 30 வயசு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. உனக்கு ஒரு 22 23 பிடிச்சி இழுத்து ஒரு கொத்தனார் பையனு கட்டி கொடுத்துருவாங்க. சத்தியமாக சொல்லுவேன், எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியும். அப்படி மாறும். எம்ஏ பிஎட் படிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு ஒரு கொத்தனார்ட்ட கொண்டு விட்டு அவனை காலில் இருந்து தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி வச்சிருக்கிறதுக்கு எதுக்கு நம்ம வீட்டில் இருக்கணும்? நல்லா இல்லை. அதனால வேலைக்கு போ. நீ வேலைக்கு போயிட்டனா நீ தான் நிர்ணயம் பண்ணுவ. பிள்ளை எந்த ஸ்கூலில் படிக்கணும், நம்ம அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா, எல்லாத்தையும் நீ முடிவு பண்ணுவ. அதனால படி. உனக்கு படிக்கிறதுக்கான எல்லா உதவிகளையும் செய்வதற்கு இந்த நூலகம் தயாராக இருக்கு. புதுசாக எனக்கு சந்தோஷம் என்ன அப்படின்னு கேட்டால், போன தடவை 2 மிலிட்ரி மேன் பாஸ் பண்ணி போனாங்க எக்ஸ் சர்வீஸ் மேன். இந்த தடவையும் நம்ம இதில் 2 பேரும் அண்ணங்க வந்திருக்காங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, அவங்க நம்மளை விட கடினமான, நீ ஒரு வேலையும் பார்க்காம வீட்டில் இருந்து வந்து படிக்க வந்திருக்க. அவங்க ஒரு 25 வருஷம் அங்கே வேலை பார்த்து பனிலையும் குளிர்லையும் கிடந்துட்டு அதுலேயும் வேலை பார்த்து முடிச்சுட்டு இப்போ இருக்க காலத்தில் நம்ம சும்மா இருக்கக்கூடாது, சர்வீஸ் பண்ணுவோம். அந்த சர்வீஸ் தானே கவர்மெண்ட் சர்வீஸ் அப்படி தானே சொல்லுவோம், அப்படிதான் வராங்க.
அவங்க இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி நம்மளோட வந்து நிற்காங்க. அவங்களுக்கும் உனக்கு இருக்க வித்தியாசம், நம்ம தகப்பனுக்கும் நமக்கு இருக்க வித்தியாசம், அப்படிதானே? இந்துமதிக்கும் அண்ணாச்சிக்கு இருக்க வித்தியாசம், அவங்க பொண்ணு வயசு தான் நீ இருப்ப. அவங்க பாஸ் பண்ணி வந்துட்டாங்க. அப்ப இது சம்பளத்துக்கு வேண்டியே வராங்க இல்ல, அவங்களுக்கு ஏற்கனவே பென்ஷன் இருக்கு, 40 ரூபா பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க அதையும் வச்சுட்டு எதுக்கு வராங்க? நம்ம ஒரு மரியாதையான இடத்துல இருக்கணும், 4 பேருக்கு உதவக்கூடிய இடத்துல இருக்கணும்னா இருக்க ஆசைப்படுதாங்க. ஏன்னா அதனால கவர்மெண்ட் வேலைக்கு வந்துடும். எம்எல்ஏ எம்பி ஆயிரோம்னா பிரச்சனை இல்லை, அப்படித்தானே? எம்எல்ஏ ஆயிரும் சார் அப்படின்னா நீ இந்த படிப்பில் தூக்கி போட்டுரும். அது இதை விட உயர்வான அதிகாரம். நான் அந்த ஊரில் சேர்மன் ஆயிரும் சார் அப்படின்னா நீ படிக்க வேணாம் போ, அது பிரச்சனையே இல்லை. நான் அடுத்த சேர்மன், அடுத்த சேர்மன் அப்படின்னா நீ TNPSC எதுக்கு படிக்க? இந்த ஊர்லேயே நம்ம ஒரு சேர்மன் தானே இருப்போம், ஒரு சேர்மன் தானே இருப்போம், 4-5 சேர்மனாக இருக்க போகிறோம். அப்போ அது பிரச்சனை. அப்போ அரசியலில் இருக்கணும், இல்லாட்டா அரசாங்கத்தில் இருக்கணும். இது ரெண்டுலேயும் இல்லாமல் இருந்தோம்னா வீட்டில் சும்மா தான் இருக்கும். என்ன அப்படி பேரக்கூடாது. தொடர்ந்து வாங்க, உங்களுக்கு தேவையானது எல்லாம் செய்ய தயாராக இருக்கும். கல்வினாலுமே நான் சார்ட்ட சொன்னதாக தான் திருப்பி சொல்லுவேன். கல்விங்கிறதே நீ படித்ததை இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கதான் கல்வி. நமக்கு தந்த புத்தகங்களெல்லாம் இன்னொருத்தர் கண்டுபிடித்த புத்தகங்கள், கண்டுபிடித்த கணக்குகள், கண்டுபிடித்த ஃபார்முலாக்கள், அதைத்தான் நமக்கு தந்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் கல்வி. ஒண்ணுமே இல்லாம நான் படிச்சதை நானே வச்சிருந்தோம்னா நான் செத்து போற அன்னைக்கு அதுவும் சேர்ந்து நெஞ்சிரும் போயிடும். இப்போ நான் இந்த சும்மா வீட்டில் இருந்தால் எங்கே இருப்பேன்னு இந்துமதிக்கு தெரியும். எங்கள் வீட்டில் அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் சாரத்தை கட்டிட்டு உட்காந்துருப்பேன். பேண்டை போட்டுட்டு இங்கிட்டு வந்துட்டோம்னா 4 பேருக்கு வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் உதவியாக லேசாக கை கொடுத்துக்கிடுதோம், அவனுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது அப்படின்ட்டு தான் அந்த வேலையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் சார் வந்து தீவிரமாக ஆயிட்டார். ரொம்ப இல்லை, சாதாரண இல்லை. எனக்கு கவலையெல்லாம் இன்னும் 2 மாதம் கழிச்சு ரிட்டையர்ட் ஆயிட்டாருன்னா இவர் எப்படி வீட்டில் இருப்பார்? நீங்கள் சிறங்கு இருக்க வச்சு கை சொரிஞ்சிட்டே இருக்குங்களா, இவர் என்ன செய்வாருன்னு தான் நான் யோசிச்சு பார்க்கேன். சார் ரெண்டாவது உள்ள வருவார் நினைக்கிறேன், வந்து நம்மளோட உதவியாக இருப்பார். அதனால் செங்கோட்டையில் இருக்க வாய்ப்பு மாதிரி உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அதுபோக இங்கே படிக்க எப்படி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, எங்கேயும் வந்து படி, நீ படிச்சுட்டா சரி, அப்படின்னாலும் சரி இங்கே வந்து பாஸ் ஆகி, நீ பாஸ் ஆக பாஸ் ஆக செங்கோட்டைக்கு பெருமை. இன்ப ஐஏஎஸ் போனதில் எங்கே போனாலும் அப்படிதான் கேட்காங்க. கலெக்டருக்கு என்ன தெரியுமா? தெரியாது. நான் பழைய பஞ்சாயத்து தலைவர், ரொம்ப பழைய தலைவர். அப்போ என்னையெல்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. நம்மளாம் போய் வழி வழி அறிமுகப்படுத்திக்கணும். ஆனால் சார் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னா மூஞ்சி பார்த்தோன்னா சரி இவர் அப்படின்னு அந்த தெரிய வைக்கிறதுக்கு இன்பா தான் நமக்கு உதவுதான். அப்போ நீங்கள்லாம் வேலைக்கு போனால் அடுத்து இருக்க எங்களெல்லாம் அது பெருமைப்படுத்தும். என்ன உங்கள் அப்பா அம்மா பெருமைப்படுத்தும். வீட்லேயே வீட்டோட சூழலே மாறி சந்தோஷ நிலைக்கு நெஞ்சிரும் வீடு. அப்படி நான் எல்லா வீட்லேயும் குடும்பம் குடும்பமாக பழகுற ஆள் தான். மற்றவங்க மாதிரி சும்மா தலைவர்லாம் அப்படி பார்த்துட்டு போகிற ஆள் இல்லை. எல்லாத்தையும் பேசக்கூடிய ஆள், எந்த ஜாதிக்காரனும் எந்த மதத்துக்காரனும் அவன்கிட்ட வீட்டில் உட்காந்து பேசுகிற ஆள். ஏன்னா என்னோட இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் தெரியும். நீ அவன்கிட்ட கேட்டால் உனக்கு என்ன இல்லைன்னு கேட்டு கேட்டு செய்யக்கூடிய ஆள். அப்படி பார்க்கும்போது இந்த வேலைக்கு போகும்போது அந்த வீடு எவ்வளவு மகிழ்ச்சி அடைங்கிறத நான் நேரடியாக பார்த்தேன். கிராமங்களில் சுய உதவி குழு உருவாங்கிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாது, தவிப்பாங்க. இப்போ நீ ஒரு 30,000 ரூபா வந்து விழுந்ததுன்னா சுயஉதவி குழுக்காரன் நம்ம வீட்டுக்கு வரல வர போறானா? மைக்ரோ ஃபைனான்ஸ்காரன் வரப்போறதே இல்லை. நீ நம்ம யாருக்கும் ஒரு உனக்கு ஒரு 50 ரூபா செலவுக்கு வச்சுக்கோன்னு கொடுக்கலாம், அப்படிதானே? அதுக்கெல்லாம் நமக்கு வந்து பணம் வேணும். பணத்துல துட்டு எதுக்கு அப்படிமா? துட்டு வேணும். துட்டு இல்லாட்டி எப்படி செய்ய? துட்டை தான் உருவாக்கணும். எல்லாரும் கார் பஸ்ஸில் காரு டூ வீலர்லாம் போவான். நம்ம மட்டும் நீ இப்படியே உட்காந்துருக்கவா? அது சரியா இருக்காது. அதனால வேலைக்கு போகணும், படிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், கை நிறைய ரூபா பார்க்கணும். அதுதான் அதிகாரம். நன்றி.